கனவா தொக்கு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஆயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு, வெங்காயத்தை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டீஸ்பூன் போடுறேன். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். வதங்கட்டும். கனவா மீனை சேர்த்துக்கலாம். வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன், சீரகத்தூள் அரை டீஸ்பூன், அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். கனவா தொக்கு ரெடி. நல்லா.